1 சாமுவேலின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரத்தினுடைய 8வது வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய் என்றார். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு வார்த்தை. தாவீது தன்னுடைய கொஞ்ச ஆட்களோடு சேர்ந்து சவுலுக்கு பயந்து ஒரு இடத்துல ஒளிந்து கொள்ளுகிறான். ஆனா அந்த நாட்டினுடைய ராஜாவுக்கு அவன் சப்போர்ட் பண்றதற்காக தன்னுடைய கூட தங்கி இருக்கிற ஆண் மக்களோடு சேர்ந்து உதவி செய்ய போகிறதற்காக போறான். ஆனா அங்க முடியலன்றதுக்காக அவன் திரும்பி வரும்போது அவனுடைய வீடு தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது, அவனுடைய பிள்ளைகளை காணோம், எல்லாம் அக்னியினால சுட்டரிக்கப்படுகிறது. அப்போ ரொம்ப வியாகுலப்படுகிறான், மனம் உடைஞ்சு போய் இருக்கிற அந்த நேரத்துல ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நீர் என்ன வார்த்தை சொல்லுகிறீர்? அப்போ கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது, நீ அந்த தண்டை பின்தொடர், சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். ஆமென். இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், நீ சோர்ந்து போகாதே, நீ ஜெபத்தை பின்தொடர், உங்களுடைய விசுவாசத்தை பின்தொடருங்கள், உங்களுடைய வேலையை பின்தொடருங்கள். என் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருந்து நாம் இழந்த சகலவற்றையும் நமக்கு திருப்பி கொடுக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். நான் நம்புகிறேன், இந்த மாதம் முடிகிறதற்குள்ள இந்த ஜெபத்தில் இருக்கிற அநேகர் நீங்கள் கைவிட்டு போனதை கர்த்தர் திரும்ப உங்களுக்கு கட்டளையிட போகிறார். கர்த்தர் உங்களுக்கு தர போகிறார். நம்முடைய கைகளை உயர்த்தி எல்லாரும் சொல்லுங்கள், இந்த வாக்கு தத்தத்தை நான் விசுவாசிக்கிறேன். சொல்லுங்க, ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தத்தை நான் நம்புகிறேன், நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். ஆமென். ஒன்று அல்ல, ஆண்டவர் தாவீதை பார்த்து சொல்லும்போது, நீ இழந்து போனதுல ஒரு 25% உனக்கு கிடைச்சிரும், 50% உனக்கு கிடைச்சிரும், அவ்வளோதான் அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை. சில நேரத்திலே நம்ம சிலர் மனதில் நினைக்கலாம், பாஸ்டர் நான் இழந்து போனது எல்லாமே எனக்கு கிடைக்காட்டா கூட பரவாயில்ல, நான் என்னுடைய வாழ்க்கையில இழந்து போன 50% எனக்கு கிடைச்சா போதும், நான் அவ்வளோதான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு கூட உங்க மனசு நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் தாவீதிற்கு கொடுத்த வார்த்தை என்னவென்றால், நீ இழந்ததுல பாதி அல்ல, சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். நீங்க இழந்து போன சமாதானத்தை ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப தருவார். சத்தமாய் ஆமேன் சொல்லுங்கள். நீங்கள் இழந்து போன சரீர சுகத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், மறுபடியும் உனக்கு சகல சுகத்தையும் நான் மறுபடியும் தருவேன். நீங்க இழந்து போன பேரை கர்த்தர் இந்த மாதம் திரும்ப தர போகிறார். சிலருக்கு இந்த வருடம் முடிகிறதற்கு உள்ளே நான் நம்புகிறேன், நீங்கள் இழந்த சகலவற்றையும் திரும்பி தருகிற ஒரு மாதமாய் வருடமாய் இந்த வருடம் இந்த மாதம் அமைய போகிறது. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். நீங்க இந்த வசனத்தை வாசிக்கும் போது 30ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசிப்பீர்களே ஆனால், 30ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல, அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறிதாகிலும் பெரிதாகிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். ஆமேன் சொல்லுங்கள். ஆண்டவர் 8வது வசனத்துல நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய் என்று அவனுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆனா 19வது வசனத்துல வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நீ சகலத்தையும் தாவீது திருப்பி கொண்டான். ஒன்று கூட இல்லாம எல்லாமே அவனுக்கு திரும்ப வந்துருச்சாமா. ஹல்லேலூயா. சில நேரங்களிலே நாம் கூட அப்படி நினைக்கலாம், அவ்வளவுதான், சத்ரு கொள்ளையாடி கொண்டு போனதை இனி அவன் செலவு பண்ணிட்டான், பாதியை அவன் வஞ்சிச்சிட்டான், பாதியை வச்சுட்டு தான் திரும்ப தருவான். அப்படியெல்லாம் இல்லை. ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பாரேயானால் நீங்கள் சகலத்தையும் திருப்பி கொள்ளுவீர்கள். ஹல்லேலூயா.